ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதே ஆதாரம் சர்வ வித்யா நாம் உபாஸ்மகே நேரில் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை என்னென்னு பார்ப்போம் முதலில் இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம்னு எடுத்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷவத்தில் குரு வக்கரத்தில் கடகத்தில் செவ்வாய் வக்கரம் கன்னியில் கேது ரிச்சிகத்தில் புதன் தனுஷில் சூரியன் மகரத்தில் சுக்கரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் திருவாதிரை நட்சத்திரம் அதாவது மிதுன ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் ராசி வரலம் போகிறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி இந்த நான்கு ராசிகளில் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு ஏனால் இந்த வாரம் முதல் நாளான பதினாறாம் தேதியிலிருந்தே விசேஷம் ஏன்னா மார்கழி மாதம் பிறகு நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்றத வச்சு சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம்னு சொல்லுவோம் இந்த வாரம் வந்து ஆரம்பத்திலேயே பார்த்தோம்னா இந்த வாரத்தில் ஆரம்பமே வந்து சூரியன் ருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போய்ட தனுர் மாதம் ஆரம்பம் முதல் பாசுரமான திருப்பாவையின் முதல் பாசுரமான மார்கழி திங்கள் இன்னிலிருந்து ஆரம்பம் தனுர் மாதம் மொத்தமே வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம் மார்கழி மாதத்தின் பலன்கள்னு தனியாகவே ஒன்று போட்டிருக்கேன் அதை பாருங்க இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதினேழாம் தேதி அதாவது பதினேழாம் தேதி பார்த்தேன்னா ரமண மகரிஷியின் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஜெயந்தி அது வந்து ஒரு பெரிய விசேஷம் ரமண மகரிஷி ஒரு பெரிய ஏற்றமானவர் ரமணர் வந்து ரொம்ப பெரிய விஷயம் திருவண்ணாமலையில் வாழ்ந்தவர் பெரிய ஏற்றத்தை கொடுத்தவர் அதாவது ஆன்மீகத்திற்குன்னு பெரிய துண்டாற்றியவர் அதை தவிர சனாதன தர்மம் வாழ்வதற்காக நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கார் அவரோட இன்றைக்கும் ஆசிரமம் இருக்குது அவர்களுடைய ஃபாலோயர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கா இந்த வாரத்தில் வந்து சங்கட ஹர சதுர்த்தி வருது அதாவது தேய்பிரை சதுர்த்தி சங்கர ஹர சதுர்த்தி சங்கர ஹர சதுர்த்தி அப்படின்னா சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சதுர்த்தி இது இது வந்து பதினெட்டாம் தேதி சங்கட ஹர சதுர்த்தி சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி விநாயகரை போய் ஒரு ஒம்பது பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு தோப்புகரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வாங்கும் ஒம்போது தோப்புகரணம் போடுங்க முடிஞ்சதுன்னா இல்லை ரெண்டு தோப்புகரணமாவது போடுங்க உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் முடிவு வர கூடிய விஷயங்களை கொடுக்கும் அதாவது உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே தீரக்கூடிய நாட்கள் என்னென்ன சங்கடங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் சொன்னேன்னா அது எல்லாம் தீர்ந்துடும் உங்களுடைய உடலில் பிரச்சனைகள் இருக்குது உடல் நோய் இருக்கிறது அதை தவிர மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது கடன் தொல்லை அதிகமாக இருக்குது அதிக கடனால் வந்து எதுவும் பிரச்சனையாக இருக்குது வீடு பாதி கட்டி நிற்கிறது இது எல்லாத்துக்குமே சங்கடகர சதுர்த்தியில் ஒரு தேங்காயை போய் பிள்ளையாருக்கு உடச்சிட்டு வர்றதன் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சௌக்கியங்கள் உண்டாகும் இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது தேய்பிரை சஷ்டி நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடியும் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் அவர்கள் வந்து க இந்த சஷ்டி விரதம் இருக்கிறாலேயானால் அதுவும் முருகப்பெருமானை நே நேர்ந்துட்டு இருக்கிறாலேனால் நிச்சயமாக அவளுக்கு குழந்தை பிராப்தி உண்டாகும் தவிர எதிரிகளால் தொல்லை இருக்கிறவா சஷ்டி விரதம் இருப்பா அது தவிர உடல் நோய் இருக்கிறவா சஷ்டி விரதம் இருப்பா இந்த மூன்றுக்கும் வந்து ஒரு பெரிய மருந்து இந்த சஷ்டி விரதம் இது வந்து பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்றாந்தேதி அன்றைக்கி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சஷ்டி விரதம் அப்படின்னு போடுறோம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டம ராசிகள் எது எதுன்னா விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டிரமம் அப்படின்னு சொல்லும்போது சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இந்த அதாவது இந்த ராசிகளுக்கு எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில் பார்த்து இடையானால் சந்திரன் மதி ம மதிக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அதை தவிர வந்து யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுடாதீங்க இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை ஒரு ரெண்டு நாள் தள்ளி வைக்கிறது ரொம்பவும் நல்லது இதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் எப்படின்னா அந்த சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்சு பசும்பால் உலா ரட்டம் வாங்கி கொடுங்கோ அபிஷேகத்துக்கு அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாரத்தில் பார்த்திடையானால் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் எனக்கு ஃபோன் பண்ணுங்க எனக்கு ஃபோன் பண்ணேன்னா உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அதை கொடுத்த இல்லையானால் அதாவது யாருக்கு ஜாதகம் பார்க்கணுமோ அவளுடைய பெயர் அவளுடைய தாய் தகப்பனார் பெயர் அவளுடைய டேட்டு டைம் பிளே பிளேஸ் ஆஃப் பர்த் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றதை முதல்ல செக் பண்ணணும் உங்களுடைய ஜாதகத்தை போடணும் போடும்பொழுது சந்தி இருக்கான்னு பார்ப்பேன் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி நட்சத்திர பாத சந்தி இது எல்லாத்தையுமே பார்க்கணும் எல்லாருமே வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே ஆறுது அவள்லாம் வந்து விருச்சிக ராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் விசாக நட்சத்திரம்னு ஆனால் துலா ராசி விசாகத்தில் இருப்பாள் அதே மாதிரி அவளது லக்னம் பார்த்த இல்லையானால் விருச்சிகத்தில் இருக்குதுன்னு நினைச்சுருப்பா அது வந்து துலாத்தில் இருக்கும் இல்லை ரிஷபத்தில் நினச்சின்னு இருப்பாள் ஆனால் அது வந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரிஷபத்தில் லக்னம் முடிந்திருக்குன்னு நினைச்சிருப்பாள் ரிஷபம் மூணாம் பாதம் மிதுன லக்னத்தில் இருக்கும் அதனால் இந்த லக்னத்துக்கு யோகராக இருக்கவர் அடுத்த லக்னத்துக்கு யோகராக இருக்கணுன்ற கட்டாயம் இல்லை அவர் வந்து மிகப்பெரிய பாதகத்தையோ பிரச்சனையோ செய்யக்கூடியவராக கூட இருக்கலாம் அதனால் உங்களுடைய தசாநாதன் புக்திநாதன் எந்த அளவுக்கு இருக்கார் அப்படின்றத எல்லாத்தையும் செக் பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய நட்சத்திர பாத சந்திகளை முதல்ல செ செக் பண்ணி உங்களுடைய சந்திரன் நின்ற நிலை அது தவிர உங்களுடைய லக்னம் நின்ற நிலை உங்களுடைய மற்ற கிரகங்கள் நின்ற நிலையை பொறுத்து தான் வந்து பார்க்க முடியும் உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் இன்றைய கோச்சார நிலையில் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளையும் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை சொல்லலாம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு உண்டான பலனை ஒன்று ஒன்றாக பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு மூன்றாம் இடத்தில் வக்ரகதியிலிருக்கர் மூன்றாம் இடத்தில் மறைந்திருப்பது அந்தளவு இல்லை இருந்தாலும் மக்கரகதியில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராசியிலேயே ராகுபகவான் அவரிமிதமான எண்ணங்கள் அதிகமாக ஓடக்கூடிய வாய்ப்புகள் வெகுவான எண்ணங்களாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல பார்த்தாலேனா சனி பகவான் ஏழரசனி ஆரம்பித்திருத்தும் ஏழரசனம் போயின்ட்டுருக்கு இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது வீண் செலவுகள் அதாவது செலவழிச்சதுக்கு அப்புறம் தான் அது வீண் செலவுன்றதே தெரிய வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டு ஒம்பது அதிபதியானவர் அதாவது செவ்வாய் அஞ்சாம் இடத்தில் நீச்சப்பட்டார் நீச்சப்பட்டு வக்கரகதி அடைகிறதன் மூலியமாக அவர் உச்சம் பெற்றதற்கு சமம்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பணவரவில் பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் ஏழாம் இடத்தில் கேத்து கேத்து ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வே வேறு மதத்தினர் மாற்று மதத்தினர் மாற்று இனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவியிலேயே சற்று விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் பேச்சில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையானால் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தில் புதன் புதன் இருக்கிறது பெரிய விசேஷம் தனித்த புதனாக வேறு இருக்கிறார் அதனால் வந்து தனித்த புதன் அவர் வந்து அதீத சுபர்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரத்தில் இதன் மூலியமாக பார்த்தேன்னா ஒன்பதாம் இடம் வலுப்படுறதுனால தந்தையின் மூலியமாக அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக அனுகூலியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு ஏன்னா அவங்களுடைய ராசிக்கு நாலு ஏழாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா தந்தையின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய வேலை அரசாங்கம் சார்ந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அரசாங்கம் சார்ந்த வேலைக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது அது தவிர வந்து டெம்பரரி ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் பார்த்த இடையானால் அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தில் இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் பதினாறாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி இரவு ஒரு ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் வந்து சந்திரன் நாலாம் இடத்தில் இருக்கிறதுனால திக்பலம் பெறுறதுக்கு சமம் இதன் மூலியமாக சந்திரன் ஆட்சி பெற்றதற்கு சமமாக சொல்லக்கூடியது அதனால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடு முனை வாங்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் போகிறார் சந்திரன் செவ்வாயோடு சேர்ந்துருக்கார் செவ்வாய் நீச்சப்படுறதுனால நீச்ச பங்கம் இதன் மூலியமாக பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது திடீர் பணவரவு வரும் ரியல் எஸ்டேட் மூலியமாக திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் ரியல் எஸ்டேட்டில் பார்த்த இல்லையானால் இண்டிவிஜுவல் ஹவுசஸ் விற்கிறவாழ்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இவ்வளோ நாளாக வில போகாமல் இருந்ததெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் பதினேழாம் தேதி மாலை ஒரு ஒம்பது மணியிலிருந்து இருபதாம் தேதி காலை ஒரு அஞ்சு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர பார்த்தேனால் உங்களுக்கு புதிய பதவி உகழ்ந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் போகிறார் ஆறாம் இடத்திற்கு போகும்போது சனியின் பார்வை இருக்கிறதுனால புனர்பயோகமே வருது செய்யக்கூடிய வேலையில் அதுவும் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் வேலை செஞ்சிருந்திங்கன்னா மூ சீனியர் பாஸ் கூட சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை நிமித்தமாக வெளியூர் வடிவாளிலும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இது இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி மதியம் ஒரு மூணு மனிவர்களும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திரன் போகிற சப்தமத்தில் கேத்துவோட சம்பந்தத்தில் இருக்க அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதும் கேத்துவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால மனஸ் மன கிளேசங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மொத்தத்தில் பார்த்தால்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்க போகிறது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போயிட்டு மஞ்ச வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதும் முல்லைப்பூ ஒரு மூணு மடம் சாத்திட்டு வர்றதன் மூலியமாக இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக லோகா சமஸ்துகோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐகானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்